நம்மளுடைய தனுஷ்க்கு மட்டும் எதுக்கு தான் அவரோட வாழ்க்கையில இப்படி நடக்குது அப்படின்னு அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே இப்ப அப்செட் ஆகி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அதாவது எங்க இருந்தோ வந்த இரண்டு வயதானவர்கள் தனுஷ் எங்களோட மகன் தான் அப்படின்னு ஹைகோர்ட்ல வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. இதுவே தனுஷ்க்கு மிகப்பெரிய தலைவலியா இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த வழக்கு இன்னும் வரைக்கும் போயிட்டே தாங்க இருக்கு. இதை தொடர்ந்து கொஞ்ச நாள் ரிலீஃபா இருந்த நம்மளுடைய தனுஷ்க்கு சுசித்ரா அவர்கள் அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்ட புகைப்படத்தினால இன்னும் பல கெட்ட பெயர்கள் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது அவர் சொன்ன எல்லா விஷயமுமே தனுஷையே குறிவைத்திருப்பதாக இருந்துச்சு. தனுஷ் மேலும் என்னை கற்பழித்து விட்டார் அப்படின்ற ட்விட்டர்ஸ்லாம் வெளியே வந்துச்சுன்னா பாத்துக்கோங்க. இதனால தனுஷ் இன்னமும் பயங்கரமா பாதிக்கப்பட்டாரு. சரி, இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அவர் தற்போது இயக்கி வந்துட்டு இருக்கும் பவர் பாண்டி படத்தை எப்படியாவது முடிச்சிடலாம் அப்படின்னு ரொம்பவே சுறுசுறுப்பா வேலை செஞ்சுட்டு இருக்கு. இந்த நிலைமையில தற்போது மீண்டும் தனுஷ் தன் மகன்தான் என்று சொன்ன வழக்கு வாதத்திற்கு வந்திருக்கு. தனுஷை பரிசோதனை செய்த போது தனுஷின் உடலில் இருந்த அங்க அடையாளங்கள், அதாவது மச்சம், தழும்புகள் போன்ற அடையாளங்கள் லேசர் கருவி மூலம் அழிக்கப்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. இதை கேட்ட உடனே நீதிபதிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்பட்டிருக்குங்க. இதனைத் தொடர்ந்து விரிவான விசாரணையை நீதிபதிகள் வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒத்திவைப்பதாக தீர்ப்பு வழங்கினர். வர இருபத்தி ஏழாம் தேதி தனுஷ் அந்த வயதானவர்களின் மகன்தான் என்று தீர்ப்பு வரும்னு தற்போது பல பேர் இப்ப பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.